நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து பிரச்சனையெல்லாம் நான் சால்வ் பண்ண போகிறேன், இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எப்படியாவது நான் கஷ்டப்பட்டு விஜயை வெண்பா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்க வைக்கவேன், என்னோட சூழ்நிலத்துக்கோசரம் விஜயை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன், எப்படியாவது விஜய்க்கு புரிய வச்சு, இல்லை விஜய்க்கு விருப்பம் இல்லாத அளவோ நான் மாறியாவது விஜய் என்னை வெறுக்க வச்சு நானே சைன் போட்டு தந்து இந்த வீட்டை விட்டு கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம விஜய் பின்னாடி இருந்து வராரு. வந்த உடனே என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி நீ ஏதோ குழப்பத்தில் இருக்க, தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்க, நீ நீயா இல்லை, என் மல்லி இந்த மாதிரி இருக்க மாட்டா, என் மல்லி என்றைக்கும் என்ன கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டா, உனக்குள்ளே ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, யாரோ ஒன்று ஏதோ ஏதோ பண்ணியிருக்காங்க, அதுக்காக தான் நீ இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே புரியுது, நீ எதுக்கும் கவலைப்படாத, யார் என்ன பண்ணாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, எந்த காரணத்தை கொண்டும் நான் எப்பவும் எந்த நொடியும் உன்னை விட்டு போக மாட்டேன், ஏன்னா என் உலகமே நீ தான், என் உசுரே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசின்னு இருக்காரு. இதை கேட்டதை என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் ரொம்ப குழம்பி போயிட்டு இருக்காங்க மல்லி. என்னடா இது, நாம் நெருங்கி வர சொல்லும் போது நம்ம விஜய் நெருங்கி வரல, இப்போ அவர் நெருங்கி நெருங்கி வராரு, என்னோட சூழல் என்ன விலகி விலகி போக வைக்குதுன்னு சொல்லிட்டு மனதளவில் ரொம்பவே புண்பட்டு கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது, என்னடா நம்ம மல்லிக்கே இந்த நிலைமையடா, பாவண்டா மல்லி, அவங்கள போய் இந்த அளவு கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெறுப்பாக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வந்தாகணும். எடுத்த உடனே ஐயோ இதை ஈஸியாக நம்ம கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும், ஆனால் அந்த பாதையில் நடந்து பார்த்தா தான் அதோட கஷ்டமும் அதோட வேதனையும் நமக்கு புரிய வருங்க. அது போல தான் இப்போதைக்கு நடந்துன்னு இருக்குது. சரி, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதா இது போலவே நீ சொல்லிட்டு இருக்க, இருந்தாலும் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குல்ல. ஆமாங்க, நம்ம அண்ணா பொண்ணு இருக்காங்களா, அவங்க வந்து ராஜேஸ்வரியை மிரட்ட போகிறாங்க. ராஜேஸ்வரியை மிரட்டுற மிரட்டல ராஜேஸ்வரி ஒரு பக்கம் பயந்துடுறாங்க. ஐயோ என்னடா இந்த கிழவி இந்த அளவுக்கு மிரட்டுறான்னு சொல்லிட்டு, எப்படி இருந்தாலும் மல்லி நம்ம கைக்கு வந்துருவா, அதுக்கப்புறம் அந்த கிழவியை பார்த்துக்கலாம், இப்போதைக்கு இந்த கிழவி பேசட்டும், பேச விட்டு அடிக்க வைக்கிறதுலாம் நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை இன்னும் இதே போல் ஓடுமா ஓடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திக் திக் நிமிடங்கள் மாதிரி தான் ஓடிட்டு இருக்குது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாமே கடவுள் புண்ணியத்தில் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் நினச்சிக்கலாம். சரி, போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க தாங்க இப்போ மாசு. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, வெண்பா இருந்துன்னு விஜய்கிட்டையும் மல்லிகிட்டையும் ரொம்பவே ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு இன்வால்வ் அதிகமாக இருக்குது வெண்பா கிட்டே. ஏன்னா தான் அம்மா இந்த மாதிரி போக போகிறது எல்லாமே நம்ம கேட்டாச்சு, இதுக்கப்புறம் இதே போல் விட்டால் வேலைக்கு ஆகாது, எப்படியாவது நம்ம போய் பேசணும், இல்லைனா அவங்கள வந்து என்கிட்ட பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவில் இருக்காங்க. நம்ம விஜய் தானே சைலண்ட்டாக உக்காந்து இருக்காரு, எதுவுமே பேச முடியாமல். ஏன்னா அவரோட கஷ்டம் அவருக்குங்க, எது போய் பேசலாம்னு சொல்லிட்டு போனாலும் மல்லி தள்ளி தள்ளி போகிறாங்க. இதனால் மனதளவு ரொம்பவே பாதிக்கப்பட்டு இருக்காரு நம்ம விஜய். என்னடா இது, நமக்கு இவ்வளோ கஷ்டம், நம்மளை போய் இப்படி புரிஞ்சிக்காமல் மல்லி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுன்னு இருக்காரு. ஆனால் விஜய் உங்களை காப்பாற்றுறதுக்கோசம் தான் மல்லி இவ்வளோ போராட்டம் போராடுன்னு இருக்காங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா, ஐயோ தவறு பண்ணிட்டோமோ, மல்லிகிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. இப்போதைக்கு நம்ம வெண்பா இருக்காங்களோ, அவங்க இருந்தால் மல்லியை கல்யாண நாள் இது எல்லாத்துக்கும் ஓகே பண்ண வைக்கிறாங்க. அவங்களோட பிடியில் தான் இப்போதைக்கு மல்லி இருக்காங்க. ஆனால் அந்த பிடி எப்போ நழுவி கையை விட்டு போகும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. போக வேண்டிய தருணம் வந்தால் கண்டிப்பாக போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த கடவுளே நினச்சாலும் நடப்பது ஒன்று நடக்கிறது ஒன்றுன்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றும் சொல்கிறது இல்லைங்க. அது போல் தான் நடந்துரும்னு சொல்லிட்டு நானும் நினச்சிட்டு ஒரு பக்கம் பயத்தில் பயந்துட்டு இருக்கேன். ஐயோ என்னடா இது, இந்த அளவு ஒரு பக்கம் ரெண்டு பேரும் வேறு லெவல் ஃபேராக இப்போ தான் உருவாகியிருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்கு நிறையா சதித்திட்டங்கள், நிறையா சூழ்ச்சிகள், நிறையா மர்ம முடிச்சுகள் இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்குது. இந்த முடிச்செல்லாம் யார் அவுத்து நம்ம மல்லியும் விஜயும் சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அன்னபூர்ணி தாங்க. அன்னபூர்ணி தான் எல்லா விஷயத்திலும் நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் உறுதுணையாக இருந்தாங்க. ஒரு தாயாகவும் ஒரு கடவுளாகவும் ஒரு குருவாகவும் எப்போவுமே மல்லியை செயல்படுத்துறது அன்னபூர்ணி தான். இப்போ மீண்டும் அன்னபூர்ணி இதில் வந்து இன்வால்வ் ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களோட இன்வால்வ் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயம் நம்ம ரொம்பவே அட்ராக்டாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், இப்படி இதை சால்வ் பண்ணலாம். ஆனால் நம்ம இப்படி சால்வ் பண்ண முடியாதுன்னு நினச்சோம்னா கண்டிப்பாக சால்வ் பண்ண முடியாது. இப்படி இப்படி பண்ணி நம்ம முன்னேறி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சு தான் இருக்காங்க. அது போல் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.